முட்டாள் முனிவரா? முட்டாள் முனிவரா?
அது அதோட அப்பா சாமி வாய் நாறு மாட்டேங்குது தாயே.
முட்டாள் முனிவரா? டேய்,
முட்டாள் முனிவர் தான் தாயே. முட்டிருந்தும் திட்ட முனிவர்.
நான் எப்படி பிறந்தேன்?
நீ எப்படி பிறந்தாய் தெரியுமா?
ஆ ஆ
அதை சொல்லுவானா நீ சாட்டை கீழே போடணும், நம்ம அடிச்சு விடுவேன்.
போடுறேன் சொல்லு.
தாயே
சொல்றாங்க,
ஏங்க அப்பா தாயே கொஞ்சம் மறுத்தாயே, ஆத்திரப்பட வேண்டாம்.
சொல்றா சீக்கிரம்.
எப்படி எப்படி பிறந்தாய் தெரியுமா?
எப்படி?
உன் தந்தையோ கனகமகாராஜன், தாயோ கனகவல்லி, நாடு கனகமுகரையப்பட்டணம்.
சரி, கனகவல்லி. ஆ ஆ ஆ
அவர் இருந்தாலும் உன் தந்தையாகிய கனகமகாராஜனுக்கு சில ஆண்டு காலங்களா புத்திர சந்தானமே கிடையாது.
ஆ அதனால ஆ
அதனால் உன் தந்தையாகிய கனகமகாராஜன் கடூரமான தவத்தை செய்து எங்கே சென்றார்கள்?
எங்கே?
வெள்ளிங்கிரி சென்று கடூரமான தவத்தை செய்து தவத்தினால் உமா மகேஸ்வரன் மனமிறங்கி வந்து உன்னுடைய தந்தையாகிய கனகமகாராஜனுக்கு உத்தர சந்தானம் தந்து விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ குழந்தை வரம் கொடுத்தார்.
உண்மைதான்.
பிறகு பிறகு ஆ ஆ
அதுக்கு பிறகு எப்படி இருந்தார்? நீதி நேர்மையாக இருந்தால் நீதி நேர்மையாக ஒரு குழந்தை பிறக்கும், அதிரமத்து வழியாக சென்றால் அதிரமாக ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்ல உன் தந்தையாகிய கனகமகாராஜன் என்ன செய்து விட்டார்?
ஆ சென்றால் ஆ சொல்ல ஆ என்ன செய்தார்?
ஒரு தாசனுடைய சிந்தாமணியோட தாசனுடைய வார்த்தை கேட்டு உன் தந்தையை உன் தாயாகிய கனகவல்லியை நிறமாத கர்ப்பிணியை கொன்று விட்டார்.
வார்த்தையை கேட்டு ஆ ஆ கொன்று விட்டார். யார்?
உண்மைதான், உண்மைதான்.
என் தந்தையார். தாசியின் வார்த்தையை கேட்டு ஆ ஆ
அந்த தாசியானவன் நாடு நகரங்கள் ஆளுமுத்து கோட்டை அங்க வஸ்திரங்கள் அத்தனையும் புடுங்கிக் கொண்டு நாட்டை விட்டு ஓடு முடுக்கி விட்டார்.
ஆ ஆ ஆ யார் தாசி?
உண்மைதான். அதுக்கு பிறகு எப்படி சென்றார்கள்?
ஆ எப்படி?
நிறமாத கர்ப்பிணி பத்து மாதம் தாயாகிய கனக மகாராணிக்கு நிறமாத கர்ப்பிணியாக கொன்று பிறகு கனக மகாராஜனை நாட்டை விட்டு தூக்கி செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த நாட்டை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யாரு தாசியானவள் சொல்லிவிட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தாசியாகப்பட்டவள் என் தந்தையார்கிட்ட சொன்னார்.
உண்மைதான்.
பிறகு ஆ ஆ ஓ திரு ஆ கருமாரி அம்மனுக்கு
தந்தையாகிய கனக மகாராஜன் கொண்டாந்து திருவேற்காட்டில் இருந்து எரிஞ்சு விட்டார். எரிய நெருப்பினால் விருந்தினால் உன் பெருவ கருமாரியம்மாள். அதனால்
நெருப்பில் கருகி பிறந்தபடியினால் கருமாரியம்மன்.
உன் பேரோ கருமாரியம்மன் தாயே, கருமாரியம்மன்.
கருமாரியம்மன்.
உண்மைதான்.
ஆ பிறகு ஆ
அதுக்கு பிறகு நீ பிறந்த ஓராண்டு காலங்களாக அந்த தேவர்களே உன்னை மதிக்க கிடையாது.
மதிக்கவில்லை.
உண்மைதான்.
ஆ எப்படி?
எப்படி மதிக்க கிடையாது? நீ யாரு?
ஆ ஓ உமா மகேஸ்வரி.
உமா மகேஸ்வரி சக்தியானவள். உண்மைதான். உமா மகேஸ்வரி.
பிறகு ஆ ஆ
உமா ஈஸ்வரானவள் எலுமிச்சக்கனியாக திட்டித்து அந்த கனகமகாராஜன் நேரத்தில் கொடுத்து விட்டார்.
கொடுத்து விட்டார்.
உண்மைதான்.
ஆஹ ஆ ஓராண்டு காலங்கள் ஆகிறது.
அதனால் சக்தி பிறந்து ஓராண்டு காலங்கள் ஆகிறது. உண்மைதான். அந்த தேவாதி தேவர்களும் ஒன்று மதிக்கவே கிடையாது.
என்னை யா யாருமே வந்து மதிக்கல, என்னை வந்து வணங்கல.
உண்மைதான். அதனால் என்ன செய்ய வேண்டும்?
நான் என்ன செய்ய வேண்டும்?
உன் வலது கையிலே கபாலம் இருக்கிறது அல்லவா? அந்த கபாலத்தினுடைய ஒரு சூழலை பிறக்க வைக்க வேண்டும்.
ஓ, என் கையில இருக்கக்கூடிய கபாலத்தின் வழியாக ஒரு சூரனை பிறக்க வைக்க வேண்டும்.
உண்மைதான் தாயே. பிறக்க வைத்த பிறக்க வைத்து அதுக்கு பிறகு அந்த தேவாதி தேவர்களை கொட்டத்தை அடக்க வேண்டும்.
பிறக்க வைத்து கொட்டத்தை அடக்க வேண்டும்.
உண்மைதான்.
அதற்காக ஒரு சூரனை பிறக்க வைக்க வேண்டும்.
பிறக்க வைத்தாயே.
அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும். நான் இங்கே இருக்கிறேன்.
ஆகட்டும்.
ஆகட்டும்.
வரேன் வரேன் இப்போ இன்னும் என்ன ஆரம்பம்?
அருவெரும் கானகம் அரண்யவனம் என்னை சுற்றின அக்கினி வேள்வி, அக்கினி வேள்வியிலே எரிகின்ற நெருப்பிலே நான் பிறந்திருக்கின்றேன். நான் எப்படி பிறந்தேன்? நான் எப்படி பிறந்தேன்? நான் எப்படி பிறந்தேன்? என்னை பிறக்க வைத்தவன் யார்? ஆனால் திசைகள் இருப்பதோ நான்கு, திக்குகளோ எட்டு. ஒவ்வொரு திசையாக சென்று நான் பிறந்த வரலாறு அறிய வேண்டும்.
நாராயண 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 நாராயண
நாராயணன் என்பவன் யாரடா?
தெரிவிக்கிறேன் தெரிவிக்கிறேன் தெரிவிக்கிறேன்.
யாரோ நீ யாரோ பேரை நான் அறிவேன். நாராயண என்பவர் நீதான் என் தந்தை.
உண்மைதான். நான் தந்தையா?
என் தந்தையை தெரியும்.
தெரிவிக்கிறேன்.
ஐயோ பாதமே தெரியுமா என் தந்தையே?
மகனே,
ஐயா பாதர பூம்பல ஆதாரமாகவே என் தந்தையை தெரியுமா? அப்பா
ஆனால் சூரனே,
நாராயண என்ற சத்தம் என் செவியில் கேட்கின்றது.
உண்மைதான்.
நீதான் என் தந்தை, நீதான் என் தந்தையா இருக்க வேண்டும்.
சூரனே, உனக்கு நான் அப்ப கிடையாது.
தந்தையே,
நான் திருவிழாவட்டாரி மூன்று உலகத்தை ஒரு நொடிகள் சுற்றி வரக்கூடிய நாரத மகாமுனிவர். உண்மைதான், உண்மைதான்.
நீ என் தாய் தந்தை இல்லையா? தாய் தந்தை இல்லாமல் உன் பாதத்தை நான் பணிஞ்சேன். டேய், அட அங்கங்க போற, காலை வெட்டி விடும். போ
காளையா?
போடா போடா போடா
என்னடா அடிக்கிற? போறண்டா. சூரனே, சூரா, என்ன அடிக்க வேண்டாம்.
யாரா?
சூரனே, உதைக்க வேண்டாம்.
ஏய்,
நிறுத்து, நிறுத்து. ஆனால் சூரனே, என்னை அடிக்க வேண்டாம், உதைக்க வேண்டாம். நான் அடிபட்டா பாவியே கிடையாது.
என்ன ரெண்டு அடிக்கா ரெண்டு அடிக்கா ரெண்டு அடிக்கா
ஒரு அடி, ஒரு அடியை கூடாது. முடிஞ்சு போச்சு, கட்டங்கள் முடிஞ்சு விட்டது.
வருவேன். ஏய், நான் தரவா ரெடியாகவில்லை.
சூரனே, இல்லை, ஆக ஆகிவிட்டார், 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 பயப்பட வேண்டாம்.
ஏய்,
ஏய், ஆனால் சூரனே,
ஆனா டேய், என் தாய் தந்தையா, எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரா?
உன் தாயோ சொல்றேன்டா, டேய் இருடா.
நோயாளியா?
இல்லை இல்லை, நான் முற்றுது கட்ட முடியாது. அது மாதிரி கூற மாட்டேன்,
ஏண்டா முனிவர் வா, முனிவர் வாயிலிருந்து அந்த வார்த்தை வரலாமா?
வரக்கூடாது. இன்னும் யார் தெரியுமா?
வரலாமாடா?
உன் தாயோ கருமாரியம்மன்.
யார் எங்க
தாயோ கருமாரியம்மன்,
எங்கே இருக்கின்றார்?
திருவேற்காடு.
திருவேற்காட்டிலே என் தாயாவட்ட கருமாரி பிறந்திருக்கின்றார்.
உண்மைதான். ஆமா, பிறந்திருக்கிறார்.
சரி,
அதனால் தாயினுடைய கபாலத்த வழியாக வந்ததனால் உன் பேரோ கபாலாசுரன்.
ஆட்டுதலுக்கே, ஆட்டுதலுக்கே.
அதனால்
திருவேற்காட்டிலே என் தாயாவட்ட கருமாரி கையில்
தாயே கருமாரி இருக்கிறார். அங்க போய் வார்த்தைக்குள் உனக்கு என்னென்ன பொறுத்த வைக்க.
கபாலத்தின் வழியாக பிறந்தபடினால் என் பெயரோ கபாலராட்சிகள்.
ஆமா, உண்மைதான்.
சரி, போகட்டும்.
போய் தாயிடத்தில் சந்திக்க வேண்டும்.
என் தாயை சந்தித்து நான் பிறந்த வரலாறு அறிய வேண்டும்.
ஆகட்டும், ஆகட்டும்.
திருவேற்காடு தன்னை தேடி அரைக்கலாமா தலைதளத்தா நான் படிதளத்தா. அம்மா,
மகனே கபாலசூரா, மகனே, மகனே.
தாயே, அம்மா, நீங்கள் தான் என் தாயா?
ஆமாப்பா.
அம்மா, உன் பாதமே அம்மா சரணம் அம்மா.
அம்மா மகனே, ஆகட்டும் ஆகட்டும்
தாயே,
ஆகட்டும் அப்பா.
அம்மா, உன் பாதமே நான் போட்டி செய்தேன்.
ஆகட்டும்.
தாயே, அம்மா, உங்கள் திருவடி பாதங்களுக்கு இந்த மகாவட்டம் அநேக கோடி வந்தனம் தாயே, வந்தனம்.
மகனே, ஆ ஆ மகனே, அப்படியே அகட்டும் அப்பா.
அம்மா,
என்றென்றும் நீ சீரும் சிறப்பாக வாழ்வாய் அப்பா.
அம்மா,
மகனே,
என்னை அக்கினி வேள்வியிலே நெருப்பு தீயிலே என்னை மகனாக பிறக்க வைத்தாயே.
ஆ ஆ ஆ ஆ
வலது கையிலே இருக்கக்கூடிய கபாலத்தின் வழியாக நான் ஏன் பிறக்க வேண்டும்?
ஆ ஏன் பிறக்க உன்னை எதற்காக பிறக்க வைத்தேன் தெரியுமா மகனே?
எதற்காக பிறக்க வேண்டும்?
நான் பிறந்து ஓர் வருட காலங்கள் ஆகிறது.
சரி,
அந்த தேவாதி தேவர்கள் ஒருவர் கூட என்னை வந்து பார்க்கவில்லை, என்னை மதிக்கவில்லை. அவர்களுடைய கொட்டத்தை அடக்க வேண்டும். எவ்வளவு கர்வம் இருந்தால் அந்த தேவாதி தேவர்கள் யாருமே வந்து என்ன பார்க்கல.
அப்படியா?
அவர்களை சிறைபிடித்து வைக்க வேண்டும். அதற்காகவே உன்னை பிறக்க வைத்தேன்
அம்மா, தேவாதி தேவர்கள் அனைவற்ற தேவர்களும் நான் தான் கடவுள், நான் தான் தெய்வம் என்று கர்வத்தில் இருக்கின்றார்.
மகனே. ஆ ஆ ஆ ஆ ஆமா,
நீ பிறந்து ஓராண்டு காலம் ஆகியும் உன்னை தெய்வம் என்று மதிக்கவில்லை, உன்னை வணங்கவில்லை.
ஆகியும் என்னை யாரும் வந்து பார்க்கவில்லை, என்னை மதிக்கல.
அதனால் அனைவற்ற தேவரை கௌரவ கர்வத்தை அடக்கி உன் காலடியிலே வந்து சரணம் தஞ்சம் தஞ்சம் என்று சரணாகதி அடைய வைக்க வேண்டும்.
ஆமா, தஞ்சம். ஆமா ஆமாப்பா.
அம்மா,
மகனே,
அம்மா, தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, உன் வார்த்தை மீற மாட்டேன்.
மகனே, கோவிலும் இல்லை, மந்திரம் இல்லை. சரி.
இப்பொழுதே புறப்பட்டு அந்த தேவாதி தேவர்கள் எல்லாம் சிரமெடுத்து வருகிறேன். ஆனால் ஒன்று தாயே, அந்த தேவாதி தேவர்கள் அனைவற்ற தேவரும் சூழ்ச்சியில் மிகுந்தவர்கள்,
என்னப்பா மகனே? அனைவற்றும் ஓ, சூழ்ச்சியில் மிகுந்தவர்கள் தேவர்கள்.
தந்திரத்தில் மிகுந்தவர்.
சரி.
எப்படி என்றால் எனகன்ற அரக்கர்களை எத்தனையோ அரக்கரை தந்திரமாக மடித்திருக்கின்றார்.
அரக்கர்களை மடித்திருக்கிறார்கள் தேவர்கள்.
யார் அந்த தேவர்கள்? ஆனால் அந்த தேவர்களை நான் சிறப்பிடிப்பதென்றால் எனக்கு வரம் தர வேண்டும்.
வரமா?
எப்படி என்றால்,
எப்படி உனக்கு வர வேண்டும்?
அம்மா, சாகாத வரம், ஏகாத உடல், அழியாத செல்வம்.
சரி.
இந்த உலக பிரபஞ்சத்திலே எந்த தேவராலும் என அழிவே இருக்கக்கூடாது.
ஓ, எந்த ஒரு தேவராலும் உனக்கு அழிவே இருக்க கூடாது.
எப்படி?
எந்த தேவர் கையாலும்
அனைவற்ற தேவராலும் எனக்கு அழிவே இருக்கக்கூடாது.
அழிவே இருக்க கூடாதா?
ஆமா
மகனே, அதாவது ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் இறப்பென்று ஒன்று உண்டு. அதனால யாரு பிறந்தாலும் இருந்தே தானப்பா ஆவார்.
அம்மா, ஒரு மனிதனாக பிறந்தா, ஒரு மனிதன் மண்ணுலகிலே பிறந்தால் பிறப்பு ஒன்று, அவனுக்கு இறப்பு ஒன்று நிச்சயம்.
ஆமா, ஆமா,
இறக்காத வரம் கிடையாது.
ஆமா, ஆமாப்பா மகனே,
அப்படி என்று உரைக்கின்றாயா தாயே? அப்படி எனக்கு மரணம் என்று ஏற்பட்டால் அது உன்னால்தான் வரணும்.
ஏற்பட்டால் என்னாலயா?
ஆமா.
எப்படி?
ஏன் என்று கேட்டால், பெத்த அம்மா மகனை கொல்றதுக்கு மனசு வருமா?
எந்த ஒரு
ஏங்க வருமா? வட்டிக்காரன் வருமா?
வட்டிக்காரரா?
ஓ, பெத்த தாய் யாரா இருந்தாலும் பெத்த மகனை கொல்ல மாட்டார்கள்.
முடியவே முடியாது.
முடியாது.
அப்பேற்பட்ட வரத்தை கொடுத்தால் இப்பொழுதே புறப்படுகிறேன்.
ஆ.
அந்த தேவாதி தேவர்களெல்லாம் பிடித்து வந்து உன் காலடியிலே தஞ்சம் தஞ்சம் என்று அணை வைக்கின்றேன்.
ஆ. ஆ. மகனே, அப்படியா?
ம்.
என்றா இருந்தாலும் என் கையாலேயே உனக்கு மரணமாப்பா. பிடி வரத்தை.
சபா சபா தாயே, இப்பொழுதே புறப்படுகிறேன்.
ஆ. சென்று வா, வென்று வா. ஆ.
ம்.
ஏன் சாமி இருக்கு?
அவங்க தான் பாடி பண்றாங்களோ?
ஏய் பாரு பா பழனிசாமினா, நீ நேரமா முடி முடிங்கிற இந்த பீத்தலை புண்டை வேஷம் போட்டுக்கிட்டு நான் வேஷம் போட்ட நேரம் கூட இன்னும் ஒரு அடி அடிக்க போங்கிறான்.
வாடா. ஏய், எங்க போன?
ஓய் எங்க பல்லுவே சாமி அஞ்சு மணி கேட்குறீங்களே.
என்ன எங்க போன? எப்படி?
ஓய் சிரிக்காத சிரிக்காத சாமி, பல்லுங்கிற வரச்சு புண்டையே சிரிக்காத.
டேய், சரி, சிக்னல் வந்து விடும்.
ஆ ஆமாங்க, சிக்னல் வந்து ஆமாங்க.
தாய், இப்பொழுது என் தாயிடத்திலே வரத்தை வெற்றி விட்டேன்.
ஆ எப்படி எப்படி?
எப்படி அப்பா?
ஆ
சாகாத வரவாகாத ஒரு அழியாத செல்வம்.
ஆ
இந்த தேவாதி தேவர்களாம் எனக்கு அழிவே இருக்க கூடாது.
சரி. ஓ, யாராலையும் உன்னை கொல்ல முடியாது.
ஆமாடா.
உனக்கு சம்பளம் தான் இன்னும் ஒரு அடி கூட அடிக்காது. உனக்கு சம்பளம் தரோம், பயந்துக்காத, சம்பளம் உனக்கு கொடுத்துறோம். அடிக்காத அடிக்காத சொல்லு.
ஆனால் இப்பொழுது புறப்படுகிறேன்.
ஆ ஆமாங்க, இப்போ உடனடியாக நம்ம சந்து கடைக்கு போகணும்.
இப்பொழுது எங்க போகணும்? சந்து கடை, சந்து கடைக்கு போறோம்னா
ஏ ஈச ஈசன் தேடி போகணுங்க.
எங்க வெள்ளகிரி சந்து இருக்கின்றானே அந்த பாம்பாட்டி.
ஈச ஈசனை தேடி. ஆமாங்க, சிவபெருமான்.
ஆமா, அவனை பிடித்து அதைத்தால் எங்க போகணும்?
ஆமாங்க, பிடித்து எங்க போகணும் உனக்கு தான் தெரியும், எனக்கே தெரியல. எங்க போகணும்?
முதுகு முட்டி போய் தான் திரும்பி பார்க்கணும்.
ஓ, போன குதிரை மூத்திரம் விட்டுட்டு ஓடணும்.
ஆமா, புறப்படுகிறேன்.
போலாம் போ, அப்படியாகட்டும்.
ஈசா பரமேசா ஜெகதீசா ஜெயமேசா. அடே ஈசா, ஏ வந்து எந்த பாதப்படியடா, அட பரம பையில வந்து எந்த பாதப்படியடா. தாய் தாய் ஈசா,
யாரா ஏய்
ஆறாமா
எதுவும் தெரியாத மோதாத,
உன்னை
எதுவும் தெரியாத மோதாத போட்டு
ஏங்க பிச்சைக்காரங்கிட்ட உனக்கு என்னங்க பேச்சு?
என்ன
பிச்சைக்கார பையன்கிட்ட அடா பெருக்க மாதிரியா அங்கே நில்றா.
அப்ப அப்ப நீ சாப்பிடு. டாய் டாய் ஈசா,
இதே பண்ணி
வந்துட்டல வர வாங்கிட்டு போ. அதான் ஏடா
என் நான் வாங்கிட்ட வர வேணுமா?
என்ன ரெண்டு வாடா போறீங்களா?
டேய், என் பாதத்திலே விழுந்து தஞ்சம் தஞ்சம் என்று என் பாதத்தை பணிந்தால் ஆச்சுது.
அது எந்த இடத்துல?
இல்லை என்றால் உயிரோட விட மாட்டேன்.
எங்க பார்த்து புரிஞ்சுங்க. கடவுளா?
அப்படியா?
நாங்க தாண்டா கடவுள்.
ஏய், அடித்து பிடித்து படிக்கிறேன்.
வாங்க, ஏங்க?
வர சொல்றேன்.
என்னன்னு கேக்குறா?
டேய், எங்க அந்த ஈசன் வந்து விட்டானா?
உங்க வீட்டுல வச்சு ஓடி பண்ண விடுவா. டேய், ஏன்டா காலகட்டத்தில் பண்றீங்கன்னு இன்னும் நைட்டு தான் அடி வாங்கி சாவறேன்னா விடிஞ்சு விடுங்கடா.
நீ கடந்து வந்த
நேரமா கூத்த முடியும்னா போய் பன்னிக்கறி ஒரு கிலோ எடுத்துட்டு போகணும் வீட்டுக்கு.
ஏனா ரமேஷ்?
சாமி.
டேய், அந்த ஈசன் என் அடிக்கிற அடிக்கும், நான் உதைக்கின்ற உதைக்கும் பயந்து ஓடிவிட்டான்.
ஓய். ஆமா. ஆ உதைக்கோ. ஆமாங்க, பயந்து ஓடி போயிட்டாங்க. ஒரு என்ன சாதாரண அடியா நம்மளுது?
எங்க போயிருவான்? எங்கடா போயிருவான்?
கல் கரண்ட் சத்து எண்ணெய் எடுத்து வச்சுட்டு அடிச்சா நம்ம அடி என்ன ஒரு ஒரு அடி சாதாரண அடியா?
நீ எதை சொல்ற?
ஓய், இல்ல நான் அதை சொல்றேங்க, சாட்டில் அடிக்கிறது விட மாட்டீங்க.
எதை சொல்ற? டேய், எங்க சென்றாலும் விடுவனோ? கீழே ஏழு லோகம், ஏழு மேலே ஏழு,
கீழே கீழே ஏழு, மேலே ஏழு,
கீழே ஏழு மேலே.
கீழே ஏழு, ஏழு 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 உலகங்கள்.
ஆமா, ஈரேழு பதினாலு லோகத்திலே அவன் தாயின் அங்கத்திலே பிளந்தாலும் அங்கத்தையே பிளந்தி அவன் கருவெடுக்காத விடுவானா?
ஆ இருந்தாலும் என்னதான் சாமி சாப்பிட்ற பவத்துக்கு எங்க எத்தனை பாய் கட்டினாலும் அடி உரைக்குது சாமி.
டேய், எங்க போகணும்?
அடுத்தது எங்க போகணும்? எங்கே?
டேய், அந்த சிவபெருமானை சிறப்பிடிச்சிட்டான்.
ஓய். ஆமா.
இன்னைக்கு அந்த வெள்ளியர் யாரு சொன்னா?
ஆ உனக்கு உனக்கு சாமி, உனக்கு உனக்கு சொந்த வெள்ளிங்கிரி.
அதனால் மீண்டும் எங்க போகணும்?
ஆ எங்க போகணும்?
டேய், இதற்கெல்லாம் தலைவனும் யாரு?
ஓய். ஆமா
தேவாதி தேவர்கள்லாம் தலைவன் ஒருத்தங்கிறானா.
ஆமா. அது யாரு சாமி?
ஏண்டா, என்னை விட்டு ஒரு தலைவன் உண்டா?
ஓய், யாரு அந்த தலையன்? யாரு அந்த தலைய? உன் தலையோட பெரிய தலையக்கிறனா?
தலைவனடா தலைவன்.
யாரு?
டேய், அந்த சங்குதுவாரை ஆண்டு வரக்கூடிய
ஓய். ஆ அண்ணா ரைட் ரைட். ஆ சங்கு ஸ்ரீமந்த கண்ணனை தேடி போ.
சங்குதுவாரை ஆண்டு வரக்கூடிய இருக்கின்றானே ஸ்ரீமந்த கண்ணன், அவனை சிறப்படிக்கணும்.
ஆமாங்க, அப்படியாகட்டும், போலாமே.
புறப்படுகிறேன்.
கேளுங்கள் சபர்களை. அதே சமயத்தில் ஸ்ரீமந்த கண்ணன் சபைக்கு அருகே.
என் நிலைமை பாத்தீங்களா? உங்களுக்கெல்லாம் சம்பளம், நான் அடி வாங்கி தவிர எனக்கு சம்பளம்.
சுந்தரம் மிகுந்ததொரு நந்த கோபால கண்ணே வந்தனா.
நாளைக்கெல்லாம் வேஷம் மாத்திரம் சாமி.
அல்வா
நான் வந்தனா.
வந்தா உள்ள போகணும்.
யாருங்கே? ஆழ்வார் சுந்தரம் மிகுந்ததொரு நந்த கோபால கண்ணே வந்தனா. நான் வெண்ணையுண்டவன் அல்வா, நான் வெண்ணையுண்டவன் போதாமல் கொண்டையுண்டவன். நான் நாராயணன், நான் நாராயணன். ஆயிரத்தி எட்டு கண்டம் இருநான்கு நான்கு உலகம் எட்டு பதினாறு சோதன் நான் நாராயணன். ஆழ்வார் யாருங்கே?
சாமி, நான் இங்கே.
நான் வருகின்ற போது நான் யார், என் பெயர் என்ன உனக்கு தெரியுமா?
நீ வருகின்ற பொழுது நீங்கள் யாரு? உங்க பேர் என்ன? ஐயோ சாமி, நீங்க சொன்னால்தான் எனக்கு தெரியும்.
யாரும் வந்தீங்களா இல்லையா? பொங்கல் வந்துட்டு
ஆமாங்க, உங்களுக்கு பொங்கல் வந்துட்டு இருக்குதுங்க.
அப்படியா? நான் அருகரு மூலம் என்று யாவரும் துதி செய்ய நாராயண ஹரிஹரி கிருஷ்ணமாயே
ரைட்டுங்களா?
ஹரி மூலம்
நான் யாவரும்
ஆ ரைட்டு வா
ஆ மாதவா, ஹரி ஹரி மூலம் என்று யாவரும் துதி செய்திட நந்த நந்தனன் நமோ நாராயணன் மார்புடன் திண்டு கொண்டவன் ஜலகர்த்தன் ஆபத் பாந்தவன் என் பெயரோ மாயக்கண்ணன்.
சாமி. ஆ துதிகள் செய்திரு. ஆ சரி. ஆ ஓ ஸ்ரீமத கண்ணு.
ஆமா, அப்படி இருந்தாலும் ஆனால் ஏதோ ஒரு சத்தமாகின்றதே.
சரி. ஆ நம்மளுடைய நாட்டை தேடி ஏதாவது சத்தமாக இருக்கு.
ஆமா,
நாய்க்கல்லா
சிறுவனே, ஏய்
சிறுவனா நண்பணி வண்ணன் கார்மேக வண்ணனா நீ?
ஆ ஆல்ரெடி
டாய்
ஏய், இந்த உலகத்திலே அதாவது துஷ்டர்களை சிஷ்ட பரிபாலனம் செய்யக்கூடிய ஆதி நாராயணன் நான் யாரென்று தெரியாமல் விளையாடிக் கொண்டிருக்கிறார்.
டாய்
சீக்கிரம் பாடிக்கொண்டு
டாய், இந்த பாதத்தை படுறியா இல்லையா?
ஏய், என் பாதத்தை நீ படிய வேண்டும், உன் பாதத்தை நான் படிய முடியாது.
அப்படியா? அப்ப நீ சாப்பிடுவ.
ஆமா.
டாய்க்கல்லா என்ன சொல்ற?
அசுரனே, நான்
திருவேற்காட்டிலே என் தாய் பிறந்து ஓராண்டு காலம் ஆகுது.
சரி.
என் தாயின் பாதத்தை பணியவில்லை. அதனால் தேவாதி தேவரெல்லாம் என் தாயின் பாதத்தை பணிய வேண்டும்.
ஆ
புறப்படுங்கடா, வாங்கடா தேவாதி தேவரெல்லாம்
ஆ
புறப்படு.
ஒரு பொறு இவங்க என்ன கொண்டு போய் ஒப்படைக்க கூடாது. கண் கொடுங்களை போட்டு அடைத்து வை.
மாதவா, என்ன வார்த்தை?
உண்மைதான், பொருத்தத்துக்கு அர்த்தமில்லாத போய்விடும்.
ஆனால் இவர்களை ஒப்படைத்து விட்டால் இந்த நாட்டில் நாம் ஆள முடியாது.
இவங்கெல்லாம் போட்டு உண்மைதான். ஆமா
நானே ஈசன், நானே பிரம்மா, நானே விஷ்ணு.
ஆமா
அப்படி இருக்க வேண்டும்.
ஆ
ஆமா ஆமா.
அதனால் இவர்களை என்ன செய்ய வேண்டும்?
சரி.
கல் கொடுங்களை போட்டு அடைச்சு காலி காளியம்மன் கோயிலுக்கு கொண்டு போட்டு
அப்படி போகடா உள்ள.
அதான் உங்க பேருங்களா? இன்னும் மாயக்கண்ணனுக்காக அன்பளிப்பு கொடுத்த என் அன்பு என்னோட கவுண்டர் அவர்களுக்கு என் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
அம்மா தேவி,
சொல்லுங்கள், ஏன் இவ்வளவு நாளா என்ன வந்து பார்க்கல?
ஏம்மா நாங்க வர பாக்கிறதுக்குள்ளேயே நீயே சொன்ன அனுப்பிட்டா நியாயமா? இது எந்த விதத்தில் நியாயம்?
நான் பிறந்து ஓராண்டு காலமாகி என்ன வந்து பார்க்கல.
ஏப்பா எங்களுக்கு தெரியாதா எப்ப வரணும் எப்ப பார்க்கணும்னு?
அப்ப என்னுடைய கோபத்தை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியுமில்ல?
நானும் வந்து கோவத்தை வந்து
அம்மா தங்கா, கோபம் பொறுத்துக் கொள்ள வேண்டும்.
அண்ணா உங்களுக்குமா தெரியல?
சரி போன போட்டு மான ஒரு சொல்லு முன்ன.
மகனே விட சொல்வதா?
ஆ
ஓ, உங்களை எல்லாம் சிறைபிடித்து விட்டான்.
இந்த தேவாதி தேவர்கள் எல்லாம் பாதத்தில் சரணடைந்து விட்டோம். அதாவது உன்னால் உற்பத்தி பட்ட சூரன் தேவரை எல்லாம் சிறைப்பிடித்து விட்டான்.
அப்படியா
விடமாட்டா சேர்த்து விட்டு சொல்லு.
நீ சிறை மீட்க வேண்டும்.
மகனே பலிசுரா, தேவாதி தேவர்கள் காலில் தஞ்சம் என்று விழுந்து விட்டார்.
அம்மா
தேவர்களை விடுவி பாப்பா.
அம்மா, ஒருபோதும் விட முடியாது. நானே அந்த உலகத்தாலும் ஒருபோதும் விட முடியாது.
மகனே நான் சொல்வதை கேள். உன்னை பிறக்க வைத்தவன் நான்.
போட்டு போடு, அவனை போட்டு தள்ளுமா.
நான் சொல்வதை கேள்.
ஏய் முரி,
டேய்,
ஏய், ஒருபோது முடியாது.
என்ன
நீ ஒரு பெண்ணு, நான் ஒரு ஆணு.
டேய்,
ஒருபோது முடியாது. முடிந்த வீரமுண்டாவா வீரமுண்டாவா வாடி சண்டைக்கு.
கொண்டாடாம்.
ஐயா மகராஜ் சாமி, வியாபாரம்லாம் ஓடி சேர்த்து என்ன ஏன் பாக்குறீங்க?
யாரு பண்ணி இதுதான் கனக மகாராஜா.
ஆமா
உனக்கு பிறந்த ஒரு மகன் கருமாரின்னு என்னவென்றால் சிவன் கொடுத்த சொத்து என்னைக்குமே அழியாது.
சரி. ஆ ஆ
சிவன் கொடுக்காத சொத்து சிங்கினா வச்சா வராது.
சரி.
உன் மகன் இருக்கிறான், அவன் பட்டம் கட்டிட்டு அந்த தாய் காய்ச்சிடலாம்.
ஆ ஆ அந்த தாசி அடிக்கணும்.
கூப்பிடுங்க பார்க்கலாம்.
ஏய், ஹலோ, இந்த நாட்டுக்கு யாரா ராணி? ஓய், இந்த நாட்டுக்கு ராணி யாரு? நீ தான். எப்பா நீ பாத்துக்க கரெக்டா. ஓய், இந்த நாட்டுக்கு யாரா ராணி? நீ தான் ராணி. ஏய், குமாரி வா. பையன் நீ என்னை கண்டார ஒளி என்ன பரதேச பரதேச ஓடுறதுனால குமாரி வா. ஏய், குமாரி வாய். ஏய், உயிரோடவே இருக்கக்கூடாது.